நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க Captain Vijayakanth அவர்களை கொண்டாடுற வகையில ENDRENDRUM Captain Round நடக்குது. இதற்கு அவருடைய மகனான சண்முக பாண்டியன் அவர்கள் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்க நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே விஜயகாந்தனுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தெறிக்க விட்டுருக்காங்க. கூடவே இதுல வந்திருந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் எல்லாம் பெரும்பாலானவங்க விஜயகாந்தனுடைய தீவிர ரசிகரா இருந்த காரணத்தினால அவங்க எல்லாரும் மேடைக்கு வந்து அவங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்களையும் அவங்களுக்கு எதுக்கு விஜயகாந்த் ரொம்பவே பிடிக்கும், அவரால் என்ன உதவியெல்லாம் பெற்றிருக்காருன்றதை பகிர்ந்திருந்தது அங்க இருந்த நடுவர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருச்சு. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமி காயத்ரி. அவங்க குடும்பம்னு பார்க்கும்போது அவங்க வறுமையில ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்பா பொறுத்த வரைக்கும் அவர் திக்குவாயா இருக்க காரணத்தினால இங்க மேடையில வந்து பேசுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாரு. அவர் எதாவது பேசணும்னு நினைச்சா கூட காயத்ரி தான் அவங்க என்ன பேசுறாங்கன்றதே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூப்பர் சிங்கருடைய ஏழை சிறுமி காயத்ரி இந்த வாரம் நடக்கிற ENDRENDRUM கேப்டன் ரவுண்ட்ல என்னாசை மச்சான் படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில இதுல முக்கிய நடுவராக இருக்க சித்ராமா அவர்கள் பாடிய கருப்பு நிலான்ற பாடலை எடுத்து அது ரொம்ப மனமுருக செம்ம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருக்காங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் இமான் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் பொறுத்த வரைக்கும் அற்புதமான மெலடி பாடலா இருந்தாலும் பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பாடல், நீ ஆனா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகுதான் இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமே நடந்தது. நம்ம சூப்பர் Singer காயத்ரியோட அப்பா மேடைக்கு வந்திருந்தாரு. அவர் பேசும்போது அரங்கத்துல இருந்த எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. அவர் பேசவே முடியாத தன்னுடைய திக்கு வாயினால எனக்கு விஜயகாந்த் அவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவர் இறந்தப்ப நான் வீட்டுல தான் பார்க்க முடிஞ்சது, நேர்ல வந்து பார்க்க முடியல, அவரை நினைச்சு அவருடைய மகனான உங்களை ஒரு முறை கட்டி பிடிக்கணும்னு அவர் சொல்ல நினைக்க இது எல்லாத்தையுமே காயத்ரி அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தோன்னே இதற்கு சிறப்பு விருந்தினா வந்திருந்த சண்முக பாண்டியன் அவர்கள் ரொம்பவே கண்கலங்கி மேடைக்கு வந்து உங்களுடைய உண்மையான கஷ்டம் எனக்கு புரியுது, வெளியே இருக்க உங்களுக்கு இதனுடைய கஷ்டம் தெரியாது, நானே சினிமாவில் பத்து வருஷமா எதுவுமே பண்ணாம இருந்ததுக்கு காரணம் இதுதான், நம்ம விஜயகாந்த் அவர்கள் எப்பவுமே நம்மளை விட்டு போக மாட்டாரு, நம்ம கூட தான் இருப்பாரு, நம்மள ஆசீர்வதிச்சுட்டே இருப்பாருன்னு சொல்லி கண்கலங்கி கட்டி அணைச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட நெகிழ்ச்சியான சம்பவம் ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையுமே ரொம்பவே கண்கலங்க வச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க காயத்ரியை பத்தியும் அவங்க அப்பா திக்குவாயா இருந்தாலும் அவருடைய வார்த்தையா நம்ம காயத்ரி அவர்கள் அவர் நினைக்கிறதை எல்லாம் பேசி சூப்பர் சிங்கர்ல ரொம்பவே நெகிழ்ச்சியான சம்பவத்தை கொண்டு வந்திருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.